ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் அறுபத்தி எட்டாவது பாடல் உலகோர்க்கு இரங்குதல் பொருட்டு பாடியது. சேம கோமள பாதத்தாமரை சேதற்கோதும் நந்த வேதா இலத்தே அவ ரோதத்தே குணசீலத்தே மிக அன்புராதே காம குரோதவு லோப பூதவி காரத்தே அழி கின்ற மாயா காயத்தே பசு பாசத்தே சில காமுற்றேயும் அது என் கொளோதான் நேமிச்சூரொடு மேரு தூழ நீல காலவு எங்க காலா நீலகிரீவ கலாபத்தேர்விடு நீப சேவக செந்தில் வாழ் வே ஓமத்தீ வழுவார்கட்டூர் சிவ லோகத்தே தரும் மங்கை பாலா யோக ஆறு உப தேச தேசிக ஊமை தேவர்கள் தம்பிரானே. ஆயத்தே பசு பாசத்தே சில காமுற்றேயும் அது என் கொலோதான் யோக ஆறு உப தேச தேசிக ஊமை தேவர்கள் தம்பிரானே. இப சேவக செந்தில் வாழ்வே ஊமை தேவர்கள் தம்பிரானே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். கடலும் சூரனும் மேருமலையும் பொடிபடுமாறு நச்சுடைய நெடிய பாம்பை கடலில் கொண்டுள்ளதும் நீல நிறம் பொருந்திய கழுத்தை உடையதுமாகிய மயிலை செலுத்துபவரே, வேள்வித்தீயை தவறாது வளர்க்கும் சான்றோர்களுக்கு சிவலோகத்தில் இடத்தை தருகின்ற உமையாரது திருக்குமாரரே, யோக வழிகளை உபதேசிக்கின்ற குருமூர்த்தியே, தேவர்களின் தலைவரே, இன்பம் தருவதும் இளமையானதுமாகிய பாதாரவிந்தங்களை சேர்வதற்கு உரிய வழிகளை ஓதுகின்ற எண்ணற்ற வேதங்களின் முடிவு நிலையிலும் பகைமை இல்லாத சமாதான நிலையிலும் நற்குண நல் ஒழுக்கங்களில் மிகுந்த காமக்ரோத லோப முதலான பகைவர்களும் ஐம்பெரும் பூத வேறுபாட்டிலாலும் அழிகின்ற மாயமாகிய உடம்பிலும் உயிர்கள் விரும்புகின்ற உலகப் பொருட்களினாலும் ஆசை வைத்து சிலர் அலைவது என்ன காரணமோ என்று உலகத்தார் பொருட்டு இரங்குகிறார் அருணகிரிநாதர். சேமம் என்பது இன்பம், கோமளம், இன்ப ஊற்று இறைவன் திருவடியில் இருக்கின்றது. அது நினைக்கும் தோறும் காணும் தோறும் பேசும் தோறும் தித்திக்கும் திறனுடையது. இன்பத்தேன் சொரிகிறது. சேமம் என்பதற்கு காவல் என பொருளும் உண்டு. அடியார்களுக்கு காவல் புரிவது. திருவடி என்றும் இளமை மாறாதது. அதில் சேர்க்கும் நெறியை கூறும் வேதங்களின் மீது பற்று வைக்க வேண்டும். வேதம் இறைவனால் அருளி செய்தது. யாரையும் பகைக்க கூடாது. ஞான நிலை பெற்றால் அனைத்தும் ஒன்றே என உணர முடியும். அந்த நிலையும் அடைய முடியும். நற்குணங்களால் வருவது சீலம். சீலம் பண்பின் சிகரமாகும். சீலம் உள்ள இடத்தில் தர்மம் இருக்கும். சத்தியம் இருக்கும் இடத்தில் ஒழுக்கம் இருக்கும். ஒழுக்கம் இருக்கும் இடத்தில் பலம் இருக்கும். பலம் உள்ள இடத்தில் லட்சுமி இருப்பாள். சீலம் இல்லையேல் எதுவும் இல்லை. சீலத்தை யாவரும் கடைபிடிக்க வேண்டும். உலகத்தார் உயிருக்கு உறுதி தரும் நலன்களை நாடாமல் இன்னல்களை விரும்பி உழல்வது குறித்து இரங்குகிறார் அருணகிரிநாதர். சிவயோக நிலையை முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு உபதேசித்து அவர் அதை பல பாடல்களில் விளக்கி கூறியுள்ளார். மயில் வாகனரே, செந்தில் கடவுளே, உமை பாலரே, தேவதேவரே, உலகத்தார் உறுதி பொருட்களை பற்றாது வீணே திரிந்து கெடுவது ஏனோ என மனமிறங்கி தயையால் பாடுகிறார் இப்பாடலை. நாமும் நம் துன்பங்கள் விலக இன்பங்கள் பெருக சீலத்துடன் இருந்து இறைவனடி சேர முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.